ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த வாரம் ரிலீஸ் ஆன மெய்யழகன் படத்தை பத்தி பார்ப்போம். இதுல வந்து சி பிரேம்குமார் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணிக்கிறாரு. நம்ம Karthi, AravindSwamy, SriDivya, RajKiran சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நடிச்சுக்கிறாங்க இந்த படத்துல. இந்த படத்தை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஊரு, அந்த ஊர்ல வந்து ஒரு கிராமம். அந்த கிராமம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அரவிந்த் சாமி டீனேஜ் வயசுல இருக்கும்போது ஒரு பெரிய பிரச்சனை நடந்துருது. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த குடும்பத்திலிருந்து கோவிச்சுக்கிட்டு இந்த ஊரே வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிட்டிக்கு போயிடுறாரு. அங்க பெரிய ஆளா இருக்காரு. அங்கிருந்து ரொம்ப வருஷம் கழிச்சு அவர் பெரிய ஆள் ஆனதுக்கு அப்புறம் அந்த ஊருக்கு திரும்ப வராரு. வரும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்காக வராரு. வந்த உடனே நம்ம கார்த்திக் சந்திக்கிறாரு. கார்த்திக் சந்திச்ச உடனே கார்த்தியோட கேரக்டர் வந்து வள வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்கிற கேரக்டர். இது வந்து அவருக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குது. ஏன்னா விட்டுட்டும் போக முடியாது, அவரை அவரு கூடவும் இருக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துற மாதிரி விஷயம் பண்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த படத்துல கார்த்தி என்ன பண்ணாரு, அவரை புரிய வச்சாரா, அவருக்கும் கார்த்திக்கும் உண்டான நட்பு என்ன, சொந்தம் என்ன, அவருக்கு பின்னாடி நடக்கிற விஷயங்கள் என்ன, ஏன் அப்படியெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது மொத்த ஸ்டோரியா கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு குடும்ப படம். எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு நல்லா எமோஷனலா இருக்கணும், பார்த்தோன்னே எனக்கு வந்து ஃபீலிங் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அந்த படத்தை பாருங்க. அது ரொம்ப அடிதடியா இருக்கணும், ரொம்ப கிரைம் மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இருக்கப்பட்ட படம் இல்லை. நல்லா ஒரு அளவுக்கு டீசெண்டா எடுத்து ப்ரெசென்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நம்ம நினைக்கணும். இந்த படத்துல வந்து ஸ்டோரி வந்து பெரிய ஸ்டோரி தான். ஆனா வந்து அது எந்த அளவுக்கு நம்ம கன்வே பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாப்பு அதாவது அவர் வந்து உள்ள வந்து அவர் பேர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு ஓரளவுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் பேர் என்னன்னு தெரியறதுக்குள்ளேயே இவர் அவர் அவர் வந்து பேர் என்னன்னு சொல்லவும் மாட்டாரு, இவர் தெரிஞ்சுக்க ஆசைப்படவும் மாட்டாரு. ஆனா இடைவேளைக்கு மேல இவர் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கன்னு ஆசைப்படுவாரு. ஆனா அதுக்கு அவர் ட்விஸ்ட் எல்லாம் கொடுப்பாரு. அதெல்லாம் என்ன அதெல்லாம் என்ன சொல்றது, ஒரு சில விஷயங்கள் வந்து ஆஹ் நம்மளுக்கு புரியலனாலும் நம்ம அதை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை தானே. நிறைய சீன்கள் வந்து ஆஹ் ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி எனக்கு எனக்கு ஒரு பர்சனலா தெரிஞ்சுது. ஆனா படம் ஓவராலா பார்க்கும்போது படம் நல்ல படம் தான், உண்மையிலே தரமான ஒரு சவுண்டான படம் தான். கார்த்தி நடிப்பு அட்டகாசமா இருக்கு. சூப்பரா மெய்யழகன் அப்படிங்கிற கேரக்டர்ல சூப்பரா அட்டகாசமா நடிச்சிருக்காரு. அவரும் அரவிந்த் சாமி வந்து உண்மையிலே இந்த படத்துல வந்து நல்லா ஒரு ஷெட்யூல்டான நடிப்பு, ஒரு வேண்டா வெறுப்பா நடிக்கிற மாதிரியும் நல்லா ஒரு பாசத்தை கொட்டும் போது நம்மளுக்கே ஒரு ஃபீலிங் வர மாதிரியும் உண்மையிலே வேற லெவல் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் நடிச்ச எல்லாருமே ஓரளவுக்கு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு குடும்ப படத்துக்கு உண்டான அனைத்து அம்சமும் இந்த படத்துல கண்டிப்பா இருக்கு. நீங்க பார்த்து கண்டிப்பா என்ஜாய் பண்ற படம் தான் இது. உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பா இந்த மெய்யழகன் படத்தை நீங்க ஒரு டைம் பாருங்க. எமோஷனல் சீன்ஸ் வந்து ரொம்ப இன்னும் அதிகமா கொடுத்துட்டாங்களோ, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாமோ அப்படிங்கிறத என்னோட பர்சனல் இதா இருந்துச்சு. மற்றபடி இந்த படத்துல எந்த ஒரு பெரிய விஷயம் நெகட்டிவ் கிடையாது. ஓரளவுக்கு நீங்க பார்த்து ரசிக்க வேண்டிய படம் தான் இது. இந்த படத்துக்கு வந்து ஒரு அறுபது மார்க் கொடுப்போம். இந்த படத்தை பிடிச்சிருந்தா நீங்க கண்டிப்பா இந்த படத்தை போய் தியேட்டர்ல பாருங்க. நீங்க ஒரு ஃபீல் குட்டா ஃபீல் பண்ணுவீங்க. Thank you.